யாருக்கும் கிட்டாத பெரும் பேறு எனக்கு.
அம்மா ஹாய் சொல்லுமா.
அர்ஜுனா, இப்போது கொடுவன் பாணத்தை.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
கர்ணன் முடிந்து விடுவான்.
இன்னைக்கு நானும் அம்மாவும் அப்புறம் my husband 3 பேரும் திருச்சி மங்கள் மங்கள் போனோம்.
ஒயிட் புத்தர் வந்து அழுக்காகாது.
அம்மாவுடைய ஒரு தோடு உடஞ்சிருச்சு, அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அங்கே
யாருக்கு இது? இதுதான் சரியா வரும்.
இது அழுக்கா இருக்குமேன்னு பார்க்குறேன்.
மங்கள் மங்கலில்
ஒயிட் புத்தர்
ஒயிட்டு தானே இதாக தெரியும்.
அந்த அலுமினியம் பாத்திர கடை இருக்குது பாருங்கள், அங்கே உள்ளே போயினோம்.
அப்புறம் என்ன சொல்கிறது?
அங்கே போயிட்டு ஒரு அழகான ஒரு புத்தர் சிலை ஒன்று வாங்கினோம்.
அதனால் இந்த கோல்டன் கலர் எடுப்போமா?
அது தெரியுமா? கோல்டனில் இருக்கா?
ஏன் தெரியாதா?
எடுத்து பாரு.
இங்கே பாருங்கள், காட்டியிருக்கிறேன் பாருங்கள். அதில் இந்த ஒயிட் கலர் அழகாக இருந்தது.
புத்தர் ஒயிட்டில் தான் இருப்பாரோ?
வெள்ளையில தான் இருப்பார் போல. எந்த பூரா வெள்ளையா தான் இருக்காரு.
நிறையா இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது, நிறையா சிலைகள்
இந்தா அந்த கலர், இந்த கலரில் இருக்கார்ல
எதுன்னு எடு.
பாருங்கள்.
விவேகானந்தர்.
விவேகானந்தர் அது மாதிரி நிறையா இருந்தது. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
ஏழு குதிரை, ஏழு குதிரை போட்டோ.
ஆனால் வாங்குறதுக்கு காசு தான் வேணும் நமக்கு.
ஃபோட்டோனா அந்த பக்கம் பிரியா.
சொல்லுவாங்க ஏழு குதிரை.
இங்கே பாருங்கள், இந்த லைனில்
என்னன்னு சொல்லு.
புத்தரே வந்து டிசைன் டிசைனாக கலர் கலராக நிறையா விநாயகர்
அதெல்லாம் வேணாம், அது ரொம்ப பெருசாக
அது பெருசாக சொல்லலைல டிசைன்.
இதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா யானைக்குட்டி,
அதுதான் பெஸ்ட்டு.
சரி ஓகே, அதை எடுத்துக்கோ.
2 யானை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.
உனக்கு என்ன தெரியும் பார்த்து போடு, எடு கையில்.
ஆ,
அதில் இங்கே பாருங்கள், இதில் அப்படியே கரண்ட்லேயே வந்து தண்ணி விழுகிற மாதிரி சூப்பராக இருந்தது இது.
இது உண்மையான தண்ணி தானா?
நல்லா பெரிய சுத்தமாக போடும்.
பாய்.